எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நெஞ்சு விடு தூதுல அடுத்து என்ன சொல்கிறாங்க, அதாவது தசாங்கம் அப்படிங்கிற அந்த இறைவனுடைய உறுப்புகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாடு ஊர் அப்படிங்கிறத பற்றி நம்ம போன வீடியோவில் ஆடியோவில் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இறைவனுடைய அந்த உறுப்புகள் அப்படின்னு அவங்க ஓமை சொல்கிறாங்க இல்லையா, அந்த உறுப்புகள் வந்து இன்றைக்கி தார் அண்டு குதிரை இந்த ரெண்டை பற்றி சொல்கிறாங்க. தார் அப்படின்னா மாலை, அப்புறம் குதிரை அப்படிங்கிற பற்றி உள்ள உறுப்புகளை பற்றி இன்றைக்கி சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம வந்து இந்த தார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தென்னீர் அருவி விழ சிந்தை மயக்கம் தெளிந்து உள் நீர்மை எய்த உரோமம் எல்லாம் நண்ணும் புலகம் புனைமையர் பொய்யில் கூடாமல் உலகம்பம் கொண்டு உள்ளுருகி அளவிலா மாலாயிருக்கும் அவர் மனத்தை வாங்க அருள் மேலாய் விளங்கு அலங்கள் மெய்யினான். அப்போ இந்த தார் அப்படிங்கிற, அதாவது மாலை அப்படிங்கிற அந்த இறைவனுடைய உறுப்பை பற்றி சொல்கிறாங்க. அப்போ அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாட்டத்தால் தென்னீர் அருவி விழ சிந்தை மயக்கம் தெளிந்து உள்நீர்மை எய்த உரோமம் எல்லாம் அப்படின்னு தொடங்குற அந்த பாட்டு வந்து தொடங்குது. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த திருவருளில் கொண்ட இந்த பற்று காரணமாக சிந்தையில் மயக்கம் ஏதுமின்றி, அப்போ திருவருளில் கொண்ட அந்த பற்றினுடைய காரணமாக அந்த சிந்தையில் மயக்கம் ஏதும் இல்லாமல் உயிர்களுக்கு தெளிவு ஏற்பட்டு, அப்போ சிந்தையில் எந்த மயக்கமும் இல்லாமல் இருக்கும்போது இந்த உயிர்களுக்கு தெளிவு ஏற்படுது. அது எதனால் அப்படின்னா அந்த திருவருள் கொண்ட பற்றினுடைய காரணமாக சிந்தையில் மயக்கம் ஏது இல்லாமல் இந்த உயிர்களுக்கு தெளிவு ஏற்பட்டு கண்களிலிருந்து கண்ணீர் பெருகுகிறது. இக்கண்ணீர் மலையின் உச்சியிலிருந்து இடைவிடாமல் விழும் ஆற்று நீரை போன்றது. இந்த கண்ணீர் வந்து மலையினுடைய உச்சியிலிருந்து இடைவிடாமல் விழக்கூடிய அந்த ஆற்று நீரை போன்றது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்நிலையில் உள்ளத்தில் ஞானம் விளங்குகிறது. அதன் பயனாக மயிர்கால் தோறும் இன்ப உணர்வு பெருகுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திருவருளினுடைய பற்று காரணமாக நம்முடைய சிந்தையில் அந்த மயக்கம் அது எதுவும் இல்லாமல் நமக்குள் அந்த தெளிவு ஏற்படும் போது தான் நம்முடைய கண்களிலிருந்து அந்த கண்ணீர் பெருகுது. இந்த கண்ணீரானது மலையினுடைய உச்சியிலிருந்து இடைவிடாமல் விழக்கூடிய அந்த ஆற்று நீரை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நிலையில் நம்முடைய உள்ளத்தில் ஞானம் அப்படிங்கிறது விளங்குகிறது. அப்போ அந்த ஞானத்தினுடைய பயனாக மயிர்கால் தோறும் அந்த இன்ப உணர்வு அப்படிங்கிறது பெருகுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இத்தகைய உண்மையான அந்த அடியவர்கள் மீண்டும் இந்த உலகியல் இன்பத்தில் அவங்க பற்று வைக்க மாட்டாங்க. அப்போ ஒன்ஸ் அவங்க வந்து இந்த ஞானம் அவங்களுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதனுடைய பயனாக அவங்களுடைய மயிர்கால் தோறும் அந்த இன்ப உணர்வு அப்படிங்கிறது பெருக்கெடுத்து ஓடுது. அப்போ இத்தகைய உண்மையான அடியவர்கள் அப்படிங்கிறவங்க மீண்டும் அந்த உலகில் இன்பத்துக்குள்ளே போக மாட்டாங்க, அந்த பற்றை வந்து அவங்க வைக்க மாட்டாங்க. அப்போ அந்த திருவருளை நினைந்து உள்ள முருகி நிற்பர். அவங்க திருவருளை தான் நினைந்து அவங்க வந்து உள்ளம் உருகி நிற்கிறாங்க. அந்த எண்ணற்ற உலக பற்று கொண்டு உழலும் அந்த உயிர்களுடைய போக்கை தடுத்து நிறுத்தி, அப்ப அப்போ என்ன செய்கிறாங்க அவங்க? திருவருளை நினைஞ்சு உள்ளம் உருகி நிற்கிறாங்க. இனி வந்து இந்த உலகில் இன்பத்தில் பற்று வைக்க மாட்டாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணற்ற உலகப்பற்று கொண்டு உழலக்கூடிய இந்த உயிர்களுடைய போக்கை அவங்க தடுத்து நிறுத்தி அவ்வுயிர்களுடைய மனத்தை தன்னுடைய வயப்படுத்தும் அந்த அருளையே இறைவன் மாலையாக அணிந்துள்ளான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த திருவருளை நினைந்து உள்ள முருகி நிற்பர். இத்தகைய உண்மையான அந்த அடியவர்கள் மீண்டும் உலகில் இன்பத்தில் பற்று வைக்க மாட்டாங்க. திருவருளை நினைந்து உள்ள முருகி நிற்கிறாங்க. அப்போ இப்படி எண்ணற்ற அந்த உலக பற்று கொண்டு வாழக்கூடிய உயிர்கள் நம்மை போல இருக்காங்க இல்லையா? அந்த உலக பற்று கொண்டு உழலும் உயிர்களுடைய போக்கை தடுத்து நிறுத்தி அவ்வுயிர்களுடைய மனத்தை தன்னுடைய வயப்படுத்தும் அந்த அருளையே இறைவன் மாலையாக அணிந்துள்ளான். அப்போ நம்மை போன்ற அந்த உயிர்களுடைய மனத்தை தன்மையப்படுத்தும் படுத்தக்கூடிய அந்த அருளையே இறைவன் மாலையாக அணிந்துள்ளான். அப்போ இந்த இடத்துல இறைவனுடைய திருவருள் தான் இங்கே மாலையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து தன்வயப்படுத்தும் அந்த அருளையே இறைவன் மாலையாக அணிந்துள்ளான். அந்த மாலை அணிந்த திருமேனியையே தன்னுடைய உடலாக கொண்டுள்ளான். அப்போ அந்த மாலையை அணிந்த அந்த திருமேனி இருக்கு இல்லையா, அதைத்தான் தன்னுடைய உடலாக அவன் வந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த திருவருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்தால் மட்டும்தான் நமக்கு அந்த உயிர்களுக்கு வந்து ஒரு தெளிவு ஏற்பட்டு அந்த கண்களில் கண்ணீர் ஆறாய் பெருகி ஓடி அந்த நிலையில் நமக்கு ஞானம் விளங்கி அந்த ஞானத்தினால நாம் அந்த இன்ப உணர்வு அப்படிங்கிறத பெற முடியுது. அப்போ இப்படிப்பட்ட அடியவர்கள் மீண்டும் இந்த உலகில் இன்பத்தில் பற்று வைக்க மாட்டாங்க. திருவருளை நினைந்து உள்ள முருகி அவங்க எப்பொழுதும் அந்த அடியவர்கள் நிற்கிறாங்க. அப்போ அப்போ இந்த எண்ணற்ற உலகப்பற்று கொண்டு உழலும் இந்த உயிர்களுடைய போக்கையெல்லாம் தடுத்து நிறுத்தி அந்த உயிர்களுடைய மனத்தை தன்னுடைய வயப்படுத்தும் அந்த அருளையே இறைவன் மாலையாக அணிந்துள்ளான். அந்த மாலை அணிந்த திருமேனியே அவன் தன்னுடைய உடலாக கொண்டுள்ளான் அப்படின்னு சொல்லி அந்த இறைவனுடைய உறுப்பாகிய அந்த தார் அல்லது மலை அப்படிங்க மாலை அப்படிங்கிறத அவங்க வந்து நமக்கு ஓமையாக எடுத்து சொல்கிறாங்க. அப்போ இதில் என்னன்னு பார்க்கும்போது இந்த பகுதியில் வந்து இறைவனுடைய மாலை கூறப்படுது கூறப்படுகிறது. இறைவனுடைய அந்த திருவருளை பெற்ற அடியவர்கள் உண்மையான மெய்யடியார்கள் ஆவார். அப்போ இறைவனுடைய திருவருளை பெற்ற அடியவர்கள் உண்மையான மெய்யடியார்கள் ஆவார்கள். அவ்வடியவர்கள் ஞானமாகிய இந்த திருவருளை பெற்ற காரணத்தால் இறைவனிடத்தில் மாலாய், அதாவது அன்பால் பைத்தியமாகி விளங்குவார்கள். அத்தகையோரின் மனத்தை ஈர்க்கின்ற அந்த திருவருளையே இறைவன் மாலையாக உடையவன். அப்ப அத்தகையோருடைய மனத்தை ஈர்க்கக்கூடிய அந்த திருவருளையே இறைவன் மாலையாக கொண்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து இறைவனுடைய இந்த உறுப்பாகிய மாலையை பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னன்னு பார்க்கும்போது குதிரை பற்றிய அந்த உறுப்பை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தோளாத வானம் புவனம் மலை கடல் ஏல் பாதாளம் ஊன் ஐந்து பூதத்து உயிர் உணர்ச்சி ஞானமாய் எல்லா எல்லாமாய் அல்லவாய் எண்ணுவார் எண்ணத்து நில்லாமல் நிற்கும் நீள்வாசியான் அப்படின்னு அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான பொருள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அதாவது சூரியனும் சந்திரனும் எப்போதும் வானில் விளங்குகின்றதால் விண்வெளியில் இருள் இல்லை எனப்பட்டது. இப்போ இந்த வானம் அப்படிங்கிறது ஒரு நாளும் இருள் அங்கே வந்து இல்லை. ஏன்னா பகலில் சூரியன், இரவில் சந்திரன். அப்போ இந்த ரெண்டுமே எப்போதுமே ஒளி கொடுத்து கொண்டு இருக்கிறதுனால இந்த விண்வெளியில் இருள் என்பதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தோளாத வான் அப்படின்னா இருளுக்கு தோல்வியுறாத வானம் அப்படின்னு அர்த்தம். ஸோ சூரியனும் சந்திரனும் எப்போதும் வானில் விளங்குகின்றதால் விண்வெளியில் இருள் இல்லை எனப்பட்டது. அத்தகு ஒளிமயமான அந்த வான்வெளியையும், அப்போ அப்படிப்பட்ட அத்தகு ஒளிமயமான இந்த வான்வெளியையும் இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் எட்டு வகையான மலை கூட்டத்தையும் ஏழு கடல்களையும் கீழுள்ள ஏழு பாதாள உலகங்களையும் உயிரினங்களுக்குள்ள உடல்களையும் அவ்வுடல்களுக்கு மூலமான அந்த பஞ்சபூதங்களையும் உயிர்களையும் உயிர்களின் அழிந்தி அறியும் இயல்புகளுக்கு ஏற்ற அளவுகளையும் ஒற்றித்து நிற்கும் பேரறிவாயும் அவற்றின் வேறாகியும் தன்முனைப்பு கொண்டு எண்ணுபவருடைய எண்ணத்திற்கு அகப்படாமலும் நிற்கும் தன்மையை உடையவன் இறைவன். இவ்வாறு எல்லாவற்றிலும் தோய்ந்தும் தோயாமையும் ஆகிய அந்த விசித்திரமான தன்னுடைய பேர் ஆற்றலையே இறைவன் குதிரையாக உடையவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பாட்டில் நீள் வாசியான் அப்படின்னா வினோதமான குதிரையை உடையவன். வாசி அப்படிங்கிறது இங்கே குதிரையை குறிப்பதாக இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ இந்த ஒளிமயமான அந்த வான்வெளி இல்லையா, அந்த உலகத்தை பூரா அந்த அண்டம் முழுவதும் இந்த யூனிவர்ஸ் அந்த முழுவதுமே என்னென்னலாம் இருக்குது, அவை எல்லாவற்றிற்குமே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவை எல்லாவற்றிலும் ஒற்றித்து நிற்கும் பேரறிவாயும் அவற்றின் ஒற்றித்தும் நிற்கிறான், வேறாயும் நிற்கிறான் இவை எல்லாவற்றிலும். அதே மாதிரி தன்முனைப்பு கொண்டு என்பவருடைய எண்ணத்துக்கு அகப்படாமலும் நிற்கக்கூடிய தன்மையை உடையவன் இறைவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எதற்கெல்லாம் அவன் வந்து எதோடெல்லாம் ஒட்டித்தும் நிற்கான், அவன் வந்து பே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவன் வந்து வேறாயும் நிற்கிறான். ஒட்டித்து நிற்கும் பேரறிவாயும் அவற்றின் வேறாயும் நிற்கான் இல்லையா, எது எதுக்கெல்லாம் அவன் ஒட்டித்து நிற்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒளிமயமான வான்வெளி, ஏன்னா அது எப்போவுமே அது வந்து ஒளி வீசி, அதாவது விண்வெளியில் இருள் அப்படிங்கிறதே இல்லை. ஏன்னா சூரியனும் சந்திரனும் எப்போதும் வானில விளங்குகிறதுனால இந்த விண்வெளியில் இருள் இல்லை அப்படிங்கிறது எனப்பட்டது. அதனால் அத்தகு ஒளிமயமான இந்த வான்வெளி. அதுக்கு அடுத்தது இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்கள் நமக்கு தெரியும் இல்லையா? இருநூற்றி இருபத்தி நான்கு உலகங்கள் புவனங்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எட்டு வகையான மலைக்கூட்டத்தை சொல்கிறாங்க. எட்டு வகையான மலைக்கூட்டம். அப்போ எட்டு வகை எட்டு வகையான மலைக்கூட்டம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பூலோகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சம்புத்தீவு ஏழு தீவுகளை உடையதாக இருக்குது. அந்த தீவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது எட்டு வகையான மலைக்கூட்டம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த அந்த ஏழு பூலோகம் அப்படிங்கிறது சம்புத்தீவு முதலிய ஏழு தீவுகளை உடையதாக அது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த பூலோகத்தில் உள்ள அந்த ஏழு தீவுகள் என்ன அப்படின்னா சம்புத்தீவு, சாகத்தீவு, குசைத்தீவு, அடுத்தது என்ன அப்படின்னா அதாவது ப குசைத்தீவு, கிரௌஞ்சத்தீவு, சான்மலி தீவு, கோமேதகத்தீவு, அப்புறம் வந்து புட்கரத்தீவு அப்படிங்கிற ஏழு தீவுகள் இங்கே இருப்பதாக சொல்கிறாங்க. சரிங்களா? பூலோகம் பூலோகத்தை வந்து ஏழு தீவுகளை உடையதாக இருக்குது. அந்த ஏழு தீவுகளுடைய பெயர்கள் தான் என்ன அப்படின்னா சம்புத்தீவு, சாகத்தீவு, குசைத்தீவு, கிரௌஞ்சத்தீவு, சான்மலி தீவு, கோமேதகத்தீவு, புட்கரத்தீவு அப்படின்னு ஏழு தீவுகள் இருக்குது. இந்த சம்புத்தீவு இருக்கு இல்லையா, அந்த சம்புத்தீவினுடைய நடுவில் மாமேரு மலை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த நடுவில் உள்ள அந்த மாமேரு மலையினுடைய தெற்கில் நிடதம், ஏமகூடம், இமயம் என்ற மூன்று மலைகளும், வடக்கில் மூன்று மலைகளும், கிழக்கிலும் மேற்கிலும் ஒவ்வொரு மலையும் என எட்டு மலைகள் இருப்பதாக இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எட்டு மலைகள். அப்போ வந்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களுக்கும் எட்டு வகையான மலை கூட்டத்தையும், எட்டு வகையான மலைகள் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, எட்டு மலைகள். அடுத்தது ஏழு கடல்கள். ஏழு கடல்கள் அப்படின்னு சொல்லும்போது உப்புக்கடல், பாற்கடல், தயிர்கடல், நெய்க்கடல், கருப்பஞ்சாற்று கடல், தேன்கடல், நன்னீர் கடல் அப்படின்னு சொல்லி அந்த ஏழு கடல்கள் இருக்குது. அதையும் வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. ஸோ ஏழு கடல்களையும். அடுத்தது நமக்கு வந்து இப்போ ஏழு ஏழு பதினான்கு உலகங்கள் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா? மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் என்ன அப்படின்னா இந்த மேலே உள்ள ஏழு உலகம்னு சொல்லும்போது பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனாலோகம், தபோலோகம், சத்தியலோகம், ஸ்வர்கலோகம் அப்படின்ற மேலே உள்ள உலகங்கள். கீழே உள்ள உலகம் அதல உலகம், அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள அப்படிங்கிற இந்த ஏழு கீழ் உலகங்களும் இருக்குது. சரிங்களா? அப்போ ஏழு ஏழு பதினான்கு உலகங்கள். அப்போ இங்கே இப்போ இந்த கீழ் உலகம் ஏழு, மேல் உலகம் ஏழு. சரிங்களா? அப்போ இந்த ஒளிமயமான இந்த வான்வெளிக்கும் இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களுக்கும் இந்த எட்டு வகையான மலைகளுக்கும் இந்த ஏழு கடல்களுக்கும் அதே மாதிரி ஏழு ஏழு பதினாலு லோகம் இந்த உலகம், அதே மாதிரி கீழே உள்ள இந்த ஏழு பாதாள உலகங்களையும் அப்புறம் வந்து உயிரினங்களுக்குள்ள இந்த உடல்களையும், இந்த உடல்கள் எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் இருக்குது இல்லையா, அது வந்து யோனி பேதங்கள். அதே மாதிரி என்ன அப்படின்னா உடல்களினுடைய வகைகள். அப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்கே உயிர்கள் உயிரினங்களுக்குள்ள அந்த உடல்களையும் அவ்வுடல்களுக்கு மூலமான இந்த பஞ்சபூதங்கள் ஐம்பூதங்களையும் உயிர்களையும் இந்த உயிர்களின் அழுந்தி அறியும் அந்த இயல்புகளுக்கு ஏற்ற அளவுகளையும், இந்த உயிர்களின் அழுந்தி அறியும் அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த இயல்புக்கு ஏற்ற அளவுகளையும் ஒற்றித்து நிற்கும் பேரறிவாயும் அவற்றின் வேறாகியும், இவை எல்லாவற்றிலையும் அவன் ஒற்றித்தும் நிற்கான் வேறாயும் நிற்கான். சரிங்களா? இந்த வான்வெளி, இந்த புவனங்கள், இந்த மலைகள், இந்த லோகங்கள், உலகங்கள், இந்த உயிர்கள், இந்த உடல் வகைகள், பஞ்சபூதங்கள், இந்த உயிர்கள், உயிர்களுடைய உணர்வு அல்லது இயல்புகள், இவை எல்லாவற்றிலும் அந்த இறைவன் ஒற்றித்து நிற்கும் பேரறிவாயும் அவற்றின் வேறாகியும், அதே மாதிரி தன்முனைப்பு கொண்டு எண்ணுபவர்களின் எண்ணத்திற்கு அகப்படாமலும், அப்ப நான் நான் சொல்லி தன்முனைப்போடு இருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்களுடைய எண்ணத்திற்கு அகப்படாமலும் நிற்கும் அந்த தன்மையை உடையவன் இறைவன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இவ்வாறு எல்லாவற்றிலும் தோய்ந்தும் தோயாமையும் ஆகிய விசித்திரமான தன்னுடைய பேராற்றலையே இறைவன் குதிரையாக உடையவன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த எல்லாவற்றிலுமே அவன் தோய்ந்தும் இருக்கான், தோயாமலும் இருக்கான். தோய்ந்தும் தோயாமையும் ஆகிய அந்த விசித்திரமான தன் பேராற்றலையே இறைவன் குதிரையாக உடையவன். அப்ப இந்த இடத்துல வினோதமான குதிரையாக இதை வந்து நமக்கு இங்கே எடுத்து சொல்றாங்க. அடுத்து என்ன அப்படின்னா இந்த பகுதியில் வந்து இறைவனுடைய குதிரையை பற்றி கூறப்பட்டிருக்கு. அதாவது பொருட்கள் எல்லாவற்றிலுமே வந்து கலந்து அதே நேரத்தில் அவற்றிலிருந்து வேறாகி நிற்கின்ற அந்த இறைவனது தன்மையே அவனுடைய குதிரையாக இங்கு உருவப்படுத்தி பெற்றுள்ளது. சரிங்களா? அப்ப எல்லாவற்றிலும் அவன் கலந்தும் இருக்கான், வந்து தோ தோய்ந்தும் இருக்கான், தோயாமலும் இருக்கான். எல்லாவற்றிலுமே அவன் என்ன பண்ணியிருக்கான், கலந்தும் இருக்கான், அவற்றிலிருந்து வேறாகி அவன் நிற்கான். அப்படிங்க அப்படிங்கிற அந்த இறைவனுடைய தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் அவனுடைய குதிரையாக இங்கு உருவப்படுத்த பெற்றுள்ளது. இப்போ நிறைந்தும் நில்லாமையும் வினோதமாகும் அதனையே குதிரையாக உடையவன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ எல்லாவற்றையும் வந்து எப்போவுமே நம்ம உயிர்னு எடுத்துக்கிட்டாலே அதில் அவன் உடனாயும் அவன் வந்து உடனாயும் வேறாயும் அப்படிதான் நம்ம கூட இருக்கான். ஒன்றாயும் உடனாயும் வேறாயும் இருப்பான். அப்போ இந்த தன்மை இருக்கு இல்லையா, இதுதான் அவனுடைய குதிரையாக, இந்த தன்மையே அவனுடைய குதிரையாக உடையவன் அப்படின்னு வந்து அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஓமையாக நமக்கு வந்து உருவகப்படுத்தி இதை சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இன்னைக்கு நாம் இந்த மாலை அல்லது தார் அப்புறம் குதிரை அப்படிங்கிற இறைவனுடைய அந்த உறுப்புகள் அதை வந்து உருவப்படுத்தியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி நம்ம வந்து இங்கே எங்கே பார்த்துருக்குறோம். இந்த மாலை அல்லது தார் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவருளை அந்த மா மாலை அணிந்த இந்த திருமை, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இறைவனுடைய திருவருளையே இறைவன் மாலையாக அணிஞ்சிருக்கிறான், அந்த மாலை அணிந்த திருமேனியே தன்னுடைய உடலாக கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து குதிரை அப்படின்னு சொல்லும்போது அவன் எல்லாவற்றிலும் தோய்ந்தும் தோயாமலும் இருக்கிறான் இல்லையா? அந்த விசித்திரமான தன்னுடைய பேராற்றல், அவனுடைய இறைவனுடைய அந்த தன்மை, அந்த பேராற்றலையே இறைவனு குதிரையாக உடையவன் அப்படின்னு வந்து இங்கே வந்து சொல்லி முடிக்கிறாங்க masters. Yes masters, thank you masters.